NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி மதிமாறன் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இந்த படத்தில் வெங்கட் செங்குட்டுவன் அவர் தான் ஹீரோ. இவானா அவங்க வந்து அந்த வெங்கட் செங்குட்டுவனோட, அதான் அவர் ஹீரோனா அவருக்கு அக்காவா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறவர் மந்திரா வீரபாண்டியன். இந்த படத்தை தயாரிச்சிருக்கிற நிறுவனம் GS cinema. இந்த அதாவது ஒரு அந்த ஊரில் MS Bhaskar ஒரு போஸ்ட்மேனாக வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃபு, அவருக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். இதில் வந்து பொண்ணு உயரமாக இருக்கும், பையன் ரொம்ப குள்ளமாக பிறந்துருவான். அதனால அந்த ஊரில் இருக்கவங்களே அவர்கிட்ட உன் பையன் நான் குள்ளமாக பிறந்தா குள்ளமாக போட்டு கேலி பண்ணுவாங்க. அந்த பையன் ரொம்ப வேதனைப்படுவான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அது ஊரே ஸ்கூலில் படிக்கும்போது கூட எல்லாரும் குள்ளம் குள்ளம்னு கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அக்கா கூட ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது எல்லாரும் கூப்பிட்டு என்ன குள்ளா நில்றா அப்படின்லாம் கேலி பண்ணி ரொம்ப இதுவாக அவமானப்படுத்துவாங்க. அப்பா அவர் சொல்லுவா, டே யாராக இருந்தாலும் உன்னை வந்து குள்ளன்னு சொன்னாங்கன்னா மூஞ்சி மேலே குத்துறா அட்ரா அப்படின்றா. அதே மாதிரி அடித்து மூக்கெல்லாம் உடச்சிடுவான். அது மாதிரி யார் பேசினாலும் அது பசங்க கூட படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அது டீச்சராக இருக்கட்டும், இல்லை போலீஸாக இருந்தாலும் அடிச்சிடுவான். அப்படி ஒரு ஆள் அடித்து மூக்கெல்லாம் உடச்சிடுவான். நல்ல சுறுசுறுப்பானவன், நல்ல மூளை உள்ளவன், திறமை உள்ளவன், அறிவாளி, நல்ல ஆற்றல் உள்ளவன். ஆனால் உயரம் மட்டும்தான் குள்ளம். இந்த இது யார் பார்த்தாலும் அவனை வந்து அவன் மேலே இறக்கப்பட்டாலோ தாழ்வு மனமே பேசினாலும் அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு எல்லாம் அவனால் செய்ய முடியும், எல்லா ஆற்றலும் திறமையும் உண்டு. ஸ்கூல்லேயே அவன் தான் ஃபர்ஸ்ட்டில் வருவான், நிறைய மார்க் எடுப்பான், ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவான், அவ்வளோ திறமைசாலி. அப்படி அதில் வந்து ஸ்கூலில் கூட அவனை கேட்பாங்க டீச்சர்லாம், எல்லாரையும் என்னவா வரப்போகிறீங்க நீங்கள் படித்து முடிச்சு அப்படின்னு கேட்டாக்கா எல்லாரும் சொல்லுவாங்க டாக்டராக வரப்போகிறோம், கலெக்டராக வரப்போகிறோம் அப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இன்ஜினியராக வரப்போகிறோம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவன் ஹீரோ மட்டும் எழுந்து நின்று நான் வந்து போஸ்ட்மேனாக வரப்போகிறேன் அப்படின்னுவான். ஏன்னா எங்கள் அப்பாலாம் போஸ்ட்மேனு, அவருக்கு அப்புறம் அவர் வேலையை நான் தான் செய்வேன், நான் போஸ்ட்மேனாக தான் வருவேன்னுவான். எல்லாம் சிரிப்பாங்க. அப்படி இருக்கிறவன் நல்ல திறமைசாலி, நல்ல ஆற்றல், எது நடந்தாலும் அவ்வளோ அழகாக கிரகிச்சிருவான், புத்திசாலித்தனமாக அதை புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்திடுவான். அவ்வளோ திறமைசாலி. ஒரு ஒரு பொண்ணாக கொல்லப்படுறாங்க அந்த ஊரில், ஒரு ஒரு பொண்ணாக கொல்லப்படுறாங்க. என்னென்னா அது ஒரு தனிமையாக இருக்கிறவங்க, உறவுக்காரங்க கூட இல்லாதவங்க, புருஷன் இல்லாதவங்க, இது மாதிரி பொண்ணுங்களாக பார்த்து கொலை பண்ணுருவாங்க, இறந்து போயிடுவாங்க அவங்க. இந்த கொலை அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். போலீஸுக்கு ஒரே தலைவலியாக இருக்கும். ஆடுகளம் நரேன் தான் அந்த போலீஸுக்கு இது பண்ணுறதுக்காக ரொம்ப அவங்க தவிப்பாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே தெரியாது. போலீஸ் புடி அது கண்டுபிடிக்க முடியல, என்ன எந்த வழியில் போனாலும் யார் என்னாலும் கண்டுபிடிக்க முடியல, தவிப்பாங்க. இவருக்கு வந்து ஒரு சில விஷயம் அந்த பையனுக்கு தெரிய வரும். ஆடுகளம் நரேன் இவர் அந்த போலீஸ் ஆஃபீஸர் போய் ஆடுகளம் நரேன் போய் விசாரிப்பார். அவர் கமிஷனரு. விசாரிக்கிற இடத்துல இவன் அந்த பையன் பக்கத்தில் இருப்பான். அந்த எதிராளி அந்த இவர் விசாரிக்கிற ஆள் பதில் சொல்கிறத பார்த்து டவுட் பட்டு வந்து சொல்லுவான், இல்லைங்க எனக்கு டவுட்டு, நீங்கள் விசாரிச்சிங்களா அவன் பக்கத்தில் இருந்த மேலே தான் டவுட்டாக இருக்கும், அவன் சொன்ன முறையெல்லாம் தப்பாக இருக்குது, அவன் தான் அதை பண்ணியிருக்கணும், அவனை விடாதீங்கன்னு சொல்லுவான்.
அது எப்படி சொல்கிறான்னு, இல்லை எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. கடைசியில் போய் விசாரிச்சாக்கா அவன் தான் இருக்கும், அவன் தூக்கி உள்ளே போடுவார். இவன் மேலே அவருக்கு ஆடுகளானுக்கு ஒரு பெரிய மரியாதை வந்துடும். பக்காவாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறான், கரெக்டாக கெஸ் பண்ணுறான், அவன் நல்ல திறமசாலியாக இருக்கானே அப்படின்னு. அப்போது அதே மாதிரி நடக்கிற கொலை விஷயம்லாம் பக்கத்து விஷயம்லாம் அவன் கரெக்டாக அதெல்லாம் போய் ஜூட்டாக கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்சி போலீஸுக்கே ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஸ்டேஷனுக்கே போய் சொல்லுவான், அந்த கொலையை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன்னு. அந்த ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் ஆகிறவர்கிட்ட போய் பேச போவான். இன்ஸ்பெக்டர் கோவப்படுவார், நீ யாருடா, நான் தான்டா இன்ஸ்பெக்டர், நான் விசாரிக்கணும், நீ நான் எனக்கு வந்து அறிவுரைலாம் சொல்லிக்கணும், எனக்கு கண்டுபிடிக்கிறது நீ சொல்லக்கூடாது, போடா வெளியே அப்படின்வான். அதே ஸ்டேஷனில் போலீஸாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை இவன் லவ் பண்ணுவான். அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணுவான். அவள் வந்து சொல்லுவா, இல்லை சார் என்ன தேடி வந்திருக்காருன்னுவான். அதெல்லாம் உள்ளே வரக்கூடாது, அவன் வந்து எனக்கு அறிவுரை சொல்கிறான்னுவான். அந்த நடக்கிற கொலைங்களுக்கான தகவல் யாராக இருக்கும், எப்படி இருக்கும், எதனால் நடந்திருக்கும்லாம் அவன் சொல்லுவான். அதெல்லாம் அந்த போலீஸ்காரங்க ரொம்ப டென்ஷன் ஆகிடுவான். இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும். இந்த சூழ்நிலை பார்த்தா திடீர்னு இவனுடைய அக்கா ஓடி போயிடுவாள். வேற ஒருத்தனை லவ் பண்ணி தான் படித்த காலேஜ் ப்ரொஃபஸரையே கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுவாள். அவனை லவ் பண்ணியிருப்பான். அந்த விஷயம் தெரிய வரும். வீட்டுக்கு தெரிஞ்சவொடனே அப்பாலாம் அதிர்ச்சியாகி அம்மா அதிர்ச்சியாகி தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க. இவர் அந்த மாற்றுத்திறனாளி அந்த ஹீரோ அவர் வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகிடுவார். அம்மா ரெண்டு பேரும் தூக்கு போட்டு செத்துருப்பாங்க, என்னை விட்டு போயிட்டீங்களேன்னு அழுவான். அழுதுட்டு எந்த இடமா இருக்குன்ட்டு தன் காதலிக்கிட்ட வந்து அந்த தன்னுடைய அக்காவோட அட்ரஸ் கேட்பான். ஏன்னா அவளோட ஃப்ரெண்டு தான் அவள். அதனால் அந்த அக்கா அட்ரஸை கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்கு போயிடுவான். அவள் ஷாக்காகிடுவான். கரெக்டாக கதவு தட்டி அங்கே போயிடுவான். அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அவன் புருஷனோடு தான் இருப்பாள். இவன் உள்ளே வந்து நான் இங்கே தங்க வந்திருக்கேன், கொஞ்ச நாள் இங்கே இருப்பேன், எனக்கு ரூம் கொடுன்னு சொல்லி அந்த ரூமில் போய் தங்கிடுவான். யார்கிட்டையும் பேச மாட்டான், அக்காக்கிட்டையும் சரியாக பேச மாட்டான், அவங்க அந்த அக்கா புருஷன்கிட்டையும் பேச மாட்டான். எரிபுரி எரிபுரின்னு விழுந்துட்டு இருப்பான். அந்த வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு காணாமல் போயிருக்கும். அவங்க இது மாதிரி அது போலீஸ் வந்து என்கொயரி பண்ணி நின்று பண்ணி பார்ப்பாங்க, ஒன்றும் பிடிபடாது. இவன் விசாரித்த வரைக்கும் இவனுக்கு பிடிபடும். அந்த அந்த பொண்ணை வந்து இது மாதிரி கொன்னுட்டாங்கன்ற மாதிரி அவனுக்கு தெரிய வரும். யார் யார் செஞ்சுருப்பாங்க, யார் என்னன்னு டவுட் வரும். அதை வந்து போலீஸ் சொல்ல வந்தால் போலீஸ் கெடுபடி ஆகிடுவான். யோ யாரா நீ, எனக்கு வந்து பிடிச்சி சொல்கிற, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம் போடான்னு. இவன் அந்த பொண்ணு என்ன ஆயிருக்கும், எப்படி செத்துருக்கும், யாரால் நடந்திருக்கும்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி ஒரு ஆளை பிடிச்சி கொடுத்துருவான். இந்த ஆள் தான் சோபா விற்கிறவன், சோபா பெட்டெலாம் விற்கிறவன் அவன் தான் அப்படி அது காரணம்லாம் போய் கண்டுபிடி, அதெல்லாம் கிடையாது, அவன் கிடையாது. கரெக்டாக இவன் என்ன சொன்னானோ அந்த பிரகாரம் விசாரித்தா கரெக்டாக அவன் தான்ன்றது வரும். அவனை பிடிச்சிருவாங்க. பிடிச்சி விசாரிப்பாங்க. விசாரிச்சுன்னு இருக்கும்போது இவன் சொல்லின்னு இருக்கும்போது அவன் உடனே போய் அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்துருவான். யார்? இன்ஸ்பெக்டர். ஏன்னா அது தனக்கு தான் பேர் கிடைக்கணும், அந்த பையனுக்கு வந்துடக்கூடாதுன்றதுனால அவன் போய் அவனை கூட்டின்னு வந்து ஸ்டேஷனில் வச்சிருவான். அவன் இல்லை, அவன் அந்த இடத்துக்கு வரமாட்டான்னு சொல்கிறதுக்குள்ளே கூட்டு வந்தான், கூட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் இவனும் போய் பார்ப்பான். பார்த்துட்டு சொல்லுவான், நீ பண்ணலைன்னு எனக்கு தெரியும், இந்த கொலைங்கள்லாம் நீ மட்டும் பண்ணலை எனக்கு தெரியும், ஆனால் உனக்கு பின்னணியாக இருக்கிற ஆள் யார் அவங்கள சொல்லு அப்படின்னு கேட்பான். நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்வான். அவன் இவனுக்கு பின்னணியில் ஒருத்தன் இருப்பான். போலீஸ் ஃபுல்லாகவே இவன் தான் எல்லாம் பண்ணியிருக்கான்ட்டு போலீஸ் இவனை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இவன் போய் விசாரிச்ச வரைக்கும் இவனுக்கு யார் என்னன்னு ஒரு டவுட் வந்துடும். இவன் சைடில் பார்ட்னராக இருந்து வேற ஒருத்தன் பண்ணியிருப்பான் இவனை வச்சுக்கிட்டு, அது யாரு அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவான். போலீஸ் வந்து இவன் தான் சொல்லி நினச்சிட்டு இருக்கான். பார்த்தா கடைசியில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திகிலான ஒரு திருப்பம் அந்த படத்தில். அந்த கொலைகாரன் யார், இவ்வளோ கொலைங்களை ஏன் பண்ணா, எதுக்காக பண்ணான், இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்களே, என்கவுண்டரில் போகணும்னு சொல்கிறாங்களே, அவனுக்கு பின்னணியாக இருக்கிறவன் யார், அந்த கொலைகளை பண்ணவன் அவன் தானா? இதை வந்து இவன் வந்து அந்த அந்த மாற்றுத்திறனாளி ஹீரோ முழுக்க அதை அது அதை விசாரித்து யோசித்து இவன் தான் தான் இருக்கும்னு ஒரு முடிவுக்கு வருவான். அது யார், அது போலீஸுக்கும் சொல்ல மாட்டான். ஆனால் போலீஸ் தனக்கு சொல்லணும்னு சொல்லி அவன் நிர்பந்தப்படுத்துவாங்க. போலீஸ் அதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவாங்க இவனை மீறி. ஆனால் பையன் வந்து அதான் ஹீரோ வந்து அதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணி அவனை கரெக்டாக பிடிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அவனை போய் அவன் சந்தித்து யாருன்னு அவன் சந்திக்கும் போது பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். இதுதான் அந்த படத்தோட கதை. அது திகிலூட்டுற வகையில் அந்த படத்தோட முடிவு யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம். உண்மையிலேயே ஹீரோவுக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், போலீஸுக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், படம் பார்க்குற நமக்கே அதிர்ச்சியாக இருக்கும். அப்படி ஒரு கிளைமாக்ஸு. இதை ரொம்ப அழகாக இந்த மாற்றுத்திறனாளி, அதாவது ஒரு உருவத்தை பார்த்து யாரும் கேலி கிண்டலும் பண்ணக்கூடாது, அவங்களுக்குள்ள ஆற்றல் திறமைலாம் இருக்கும், அப்படி அவங்கள வந்து தப்பாக பேசாதீங்க, அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையாக அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுற மாதிரி பேசாதீங்க, கேலி கிண்டல் பண்ணாதீங்கன்றது தான் அந்த படம். அவங்க மாற்றுத்திறனால அவங்களுக்குள்ள ஆற்றல் இருக்குது, கண்டிப்பாக அவன் நிச்சயமாக பெரிய ஆளாக வருவான். அவனுக்கு எல்லாருக்கும் இருக்க திறமையும் ஆற்றல் அவனுக்குள்ளே இருக்குது. அதை வந்து யாருமே ஒரு ஏளனமாக பார்க்காதீங்க, அவமானப்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான் படம். அதே நேரத்தில் அவங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றல் திறமையெல்லாம் வெளிப்படுத்தி அவங்க எப்படியெல்லாம் சாதிக்கிறாங்க, சாதனையாளர் ஆகுறாங்க அப்படிங்கிறது இந்த படத்தோட கதையாக சொல்லக்கூடிய வித்தியாசமான கதை. இந்த டைரக்டர் வந்து பாலாவோட உதவியாளர், அதனால தான் அவர் பாலா மாதிரியே ஒரு வித்தியாசமான ஒரு கதையை தேர்ந்தெடுத்து இது பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே ஒரு சிறப்பாக பண்ணியிருக்காரு, வித்தியாசமான கதை, நல்ல படம் தான். உண்மையிலேயே இந்த படம் வந்து ரசிகர்களுக்கு தேட்டருக்கு வந்து பார்த்து பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.